அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஆரோக்கியமான உள்ளம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹ் உங்கள் உடல்களையோ உருவங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளங்களையே பார்க்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5011 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவர் திட்டமாக வெற்றி அடைந்து விட்டார். அல் குர்ஆன் அத்தியாயம் 87 வசனம் 14 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. உங்களின் உருவங்கள் செல்வங்களின் அடிப்படையில் நம்மை படைத்த இரட்சகனுடைய திருப்பொருத்தம் முடிவு செய்யப்படுவதில்லை. மாறாக மனிதர்களது உள்ளங்கள் செயல்களை பார்த்து உள்ளத்தில் எந்த அளவு தூய எண்ணம் இருந்து அதன் அடிப்படையிலேதான் அது தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு மனிதனை பொறுத்தளவில் ஆரோக்கியம் என்பது இரு வகைப்படும். ஒன்று உடல் சார்ந்த ஆரோக்கியம், மற்றொன்று உள்ளம் சார்ந்த ஆரோக்கியம். நம்மில் உடலையும் உடையையும் இடத்தையும் சுத்தமாக வைத்திருக்க விரும்புகிறவர்கள் பெரும்பாலும் உள்ள ரீதியான உண்டான சுத்தத்தில் கவனம் செலுத்துவதில்லை. உடலுக்கு ஏதாவது ஒரு பொருள் அல்லது ஒரு உணவு நோயை ஏற்படுத்தும் என்றால் அந்த உணவை விட்டுவிடுகின்றோம். அதே போன்று உள்ளத்திற்கு ஆரோக்கிய கேட்டை விளைவிக்கக்கூடிய சில விஷயங்கள் சம்பந்தமாக பொடுபோக்காக இருந்து விடுகிறோம். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பெரிய அபாயகரமான நோய்கள் இந்த உள்ளத்தை தாக்கி கொண்டிருக்கின்றன, இந்த உள்ளத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றன என்பதை பெரும்பாலும் சிந்திப்பதற்கு தவறிவிடுகின்றோம். நோய்களை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் அந்த நோய் என்னிடத்தில் இருக்கிறதே, எப்படி என்னை சுத்தப்படுத்துவேன் என்றெல்லாம் கவனமில்லாமல் பலர் தங்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கின்றனர்.
உள்ளத்திலேயே அசுத்தம் இருக்கும்போது உடல் எவ்வளவு தூய்மையாக இருந்தாலும், செயல் எவ்வளவு தூய்மையாக இருந்தாலும் நம்மை படைத்த ரட்சகன் அந்த செயல்களை ஏற்றுக்கொள்வதே இல்லை. நம்முடைய உள்ளம் சுத்தமாகாமல் எத்தனைதான் வெளிரங்கமான செயல்களை நாம் செய்து திருத்தி கொண்டாலும் அந்த செயல்களுக்கு நம்மை படைத்த ரட்சகனிடத்திலே பிரதிபலன் என்பது முழுமையாக இருக்காது. உள்ளம் சுத்தமாகாத வரை உள்ளத்தின் குறைகள், அழுக்காறுகள், அசுத்தங்கள் நீக்கப்படாத வரை நம்முடைய வெளிரங்கமான செயல்பாடுகளுக்கு நம்மை படைத்த இரட்சகன் பெரிய அளவிலே முக்கியத்துவம் கொடுப்பதும் இல்லை என்பதையும் நாம் இந்த இடத்திலே சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக உள்ளம் அது சீரான உள்ளம், தடுமாற்றமுடைய உள்ளம், மரணித்து போன உள்ளம், நோய்வாய்ப்பட்ட உள்ளம் என்றெல்லாம் பிரித்து பார்ப்பது உண்டு. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹுவிடம் தூய உள்ளத்துடன் வருபவரை தவிர அந்நாளில் செல்வமோ பிள்ளைகளோ பயன் தராது. அல் குர்ஆன் சூரத்து ஷுஅரா வசனம் 89 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம், அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதை நாம் அறிவோம். அன்றியும் அவனுடைய பிறடியிலுள்ள உயிர் நரம்பை விட நாம் அவனுக்கு சமீபமாக இருக்கிறோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 50 சூரத்து காஃப் வசனம் 16 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நமது உள்ளத்தை கட்டுப்படுத்தாத, தூய்மைப்படுத்தாத வணக்க வழிபாடுகளை எவ்வளவுதான் செய்தாலும் அதில் முழுமையான முறையிலே பிரதிபலன் கிடைப்பதில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளங்களை ஆரோக்கியமான உள்ளங்களாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.